ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கை பாகம் பன்னிரண்டு, இறுதியான அறிவு, அதன் தொடர்ச்சி. மாயாவாத வேதாந்திகள் சங்கராச்சாரியாரின் சாரீரிக பாஷ்யம் எனும் அருவவாத வியாக்கியானத்தை பின்பற்றுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் வேதாந்த சூத்திரத்திற்கான மற்றும் பல வியாக்கியானங்கள் உள்ளன. வேதாந்த சூத்திரத்தின் ஆசிரியராலேயே அருளப்பட்ட அதன் இயற்கையான வியாக்கியானமான ஸ்ரீமத் பாகவதத்தை தவிர ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், விஷ்ணு சுவாமி மற்றும் பலதேவ வித்யாபூஷணர் போன்ற வைஷ்ணவ ஆச்சாரியர்களால் எழுதப்பட்ட வேதாந்த பாஷ்யங்களும் உள்ளன. துரதிருஷ்டவசமாக மாயாவாத வேதாந்திகள் வைஷ்ணவ வேதாந்த பாஷ்யங்களை படிக்க அக்கறை கொள்வதில்லை. அவர்கள் சாரீரிக பாஷ்யத்தினை மட்டும் படித்துவிட்டு வேதாந்திகள் என மார்த்தட்டிக் கொள்கின்றனர். புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், மாயாவாத வேதாந்திகள் ஒரே ஒரு வியாக்கியானத்தை மட்டும் கற்பதன் காரணம் என்ன? ஸ்ரீல பிரபுபாதர் பதிலளிக்கிறார், தாங்களும் கடவுளே எனும் அவர்களது மாயையான எண்ணத்தை வலியுறுத்தும் வியாக்கியானத்தை மட்டுமே அவர்கள் படிக்க விரும்புகின்றனர். அதுவே காரணம். மாயாவாத வேதாந்திகள் ஏமாற்றுக்காரர்கள். ஒரு தவறான கருத்து இருப்பின் அதிலுள்ள தவறுகளை எடுத்து கூறக்கூடிய வேறு சிலரும் இருக்கின்றனர். உதாரணமாக நீதிமன்றத்தில் பொதுவாக வாதி பிரதிவாதி என இரு வழக்கறிஞர்கள் இருப்பார்கள். ஆனால் நீதிபதி இவ்விருவரில் ஒருவரது வழிகாட்டலை மட்டுமே கேட்டுவிட்டு எவ்வாறு நேர்மையான தீர்ப்பளிக்க முடியும்? இதை போன்றுதான் மாயாவாத வேதாந்திகளும். அவர்கள் சாரீக பாஷ்யத்தை தவிர இயற்கையான வியாக்கியானமான ஸ்ரீமத் பாகவதம் போன்ற பாஷ்யங்கள் படிப்பதில்லை. அதனால் அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள், அவ்வளவுதான். சூத்திரம் ஜன்மாதி அஷ்யயத, எதிலிருந்து அனைத்தும் தோன்றுகிறதோ அதுவே வரம்பில்லா மெய்ப்பொருள் என்கின்றது. ஆனால் இதற்கு விளக்கம் தேவைப்படுகிறது. வரம்பில்லா மெய்ப்பொருள் உருவமுடையதா அல்லது அருவமானதா என ஒருவர் வினவலாம். எனவேதான் பகவத்கீதையில் அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே, நானே அனைத்திற்கும் உற்பத்தி ஸ்தானமானவன், என்னிலிருந்தே அனைத்தும் தோன்றுகின்றன என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இதை ஏன் மாயாவாத வேதாந்திகள் ஏற்கக்கூடாது? வரம்பில்லா மெய்ப்பொருளிலிருந்தே அனைத்தும் தோன்றுகின்றன என்பதுடன் ஏன் நிறுத்திவிட வேண்டும்? வரம்பிலா மெய்ப்பொருளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நேரிடையாக நானே அனைத்திற்கும் உற்பத்தி ஸ்தானம், என்னிலிருந்தே அனைத்தும் தோன்றுகின்றன எனும் பொழுது ஏன் நீங்கள் அதை ஒப்புக்கொள்ளக்கூடாது? வரம்பில்லா மெய்ப்பொருள் உருவமற்ற அருவம் எனும் கொள்கையை ஏன் ஏற்க வேண்டும்? வரம்பில்லா மெய்ப்பொருளானவர் கூறுவதை ஏன் ஏற்கக்கூடாது?
ஆனால் மக்கள் ஏமாற விரும்பினால் யாரால் அதை தடுக்க முடியும்? பகவத்கீதையில் வேதாந்த கிருத் ஏவ சாகம், வேதாந்தத்தை தொகுத்தவன் நானே என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவதை இந்த அயோக்கியர்கள் ஏன் ஏற்கக்கூடாது? வேதத்தை தொகுத்தளித்த வியாசதேவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமே. வேதாந்தத்திற்கு மூல ஆதாரமான கிருஷ்ணரை இவர்கள் ஏன் அணுகுவதில்லை? மாறாக மாயாவாதிகளை அணுகினால் மக்கள் வேதாந்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு புத்தகத்தில் நமக்கு ஏதாவது புரியவில்லை எனில் அதன் ஆசிரியரை நேரடியாக அணுக வேண்டும். அதை விட்டு அப்புத்தகத்துடன் எவ்வித சம்பந்தமும் இல்லாத அயோக்கியனை அணுகுவதனால் என்ன பயன்? அதே போன்று உண்மையில் வேதாந்த சூத்திரத்தை தொகுத்தளித்தவரை விட்டுவிட்டு தன்னை ஒரு வேதாந்தியாக காட்டிக்கொள்ளும் மாயாவாத அயோக்கியர்களை அணுகுவது ஏன்? ஞானம் பெறுவதற்காக மாயாவாத வேதாந்திகளை அணுகுபவர்களும் அயோக்கியர்களே. அத்தகையோர் மனமுவந்து ஏமாறுபவர்களே ஆவர். மாயாவாத வேதாந்திகளும் அவர்களை பின்பற்றுபவர்களும் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் இறுதியான கருத்துக்களை ஏற்பார்களேயானால் அவர்களும் வேதாந்த சூத்திரத்தை பிழையின்றி புரிந்து கொள்வார்கள். அவர்களும் உண்மையான வேத வல்லுநர்களாக ஆவார்கள். எனவே ஏமாற்றுபவர்களை அணுகி ஏமாறினால் அது உங்கள் துரதிர்ஷ்டமே. புஷ்ட கிருஷ்ணா கேட்கிறார், ஸ்ரீல பிரபுபாதா, அப்படியானால் மாயாவாதிகள் அறிவற்றவர்கள் என்கிறீர்களா? ஸ்ரீல பிரபுபாதர் பதில் கூறுகிறார், மறுபடியும் கூறுகிறேன், வேதாந்தம் என்றால் இறுதியான ஞானம். அந்த ஞானம் என்ன என்பதை கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஏழு புள்ளி பத்தொன்பதில் கூறுகிறார். பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே. பற்பல பிறவிகளுக்கு பிறகு உண்மையில் அறிவுள்ளவனே என்னிடம் சரணடைகிறான். எனவே ஒருவன் கிருஷ்ணரை சரணடையவில்லை எனில் அவனுக்கு அறிவு, அதாவது ஞானம் என்பதில்லை. எனவே மாயாவாத வேதாந்திகள் அனைவரும் அறிவற்றவர்களே. இறுதி அறிவான வேதாந்தத்தின் பொருள் பகவான் கிருஷ்ணரே. எனவே கடவுள் யார், கிருஷ்ணர் யார் என்பதை அறிந்து ஒருவர் சரணடையவில்லை எனில் ஞானம் என்ற கேள்விக்கே இடமில்லை. அப்பேற்பட்ட அயோக்கியன் தன்னை ஞானியென கூறிக்கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும்? பகவத்கீதையில் கிருஷ்ணர் மேலும் விளக்குகிறார். வாசுதேவ சர்வம் இதீஷ மகாத்மா துர்லப. வாசுதேவரே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் காரணமானவர் என்று அறிவதே உண்மையான ஞானமாகும். அத்தகு ஞானம் பெற்ற மகாத்மா கிடைத்தற்கரியவர். இதை புரிந்து கொள்ளாத வரையில் ஒருவன் அறிவற்றவனே. அவன் புரிந்து கொண்டதாக நினைப்பது அறியாமையே. பிரக்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்யதே. முதல் கட்டத்தில் ஒருவன் உத்தேசமான அருவமான பிரம்மனை புரிந்து கொள்வதில் ஆரம்பிக்கலாம். இரண்டாவது கட்டத்தில் அனைவரது உள்ளத்திலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை உணரலாம். இறுதி நிலையே பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்வதாகும். வேதஷ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்யோ. எல்லா வேதங்களாலும் கிருஷ்ணரே அறியப்படுகிறார்.
அதுவே இறுதியான அறிவு. கிருஷ்ணரை அறியாத அறிவு அறிவே இல்லை. அறிவை முழுமையாக பெற வேண்டும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் பகுனாம் ஜன்ம நாம் அந்தே, பற்பல பிறவிகளுக்கு பிறகு அவ்வறிவை பெறுவது சாத்தியமாகும். ஞானத்தை பெற முயற்சிப்பவர்கள் பற்பல பிறவிகளுக்கு பிறகு பக்தர்களின் அருளினாலும் பகவானின் அருளினாலும் ஞானத்தை பெறும்போது வாசுதேவ சர்வம் இதி, கிருஷ்ணரே அனைத்தும் என்பதை உணர்கிறார்கள். ஷ மகாத்மா ஷூ துர்லப, அத்தகு மகாத்மாவை காண்பது அரிது. துர்லப என்றால் காண்பதற்கு அரிது என்பதாகும். ஆனால் இங்கு உபயோகிக்கப்பட்டிருக்கும் வார்த்தையோ சுதுர்லப, காண்பதற்கு மிக மிக அரிது என்பதாகும். எனவே கிருஷ்ணரை பற்றி முழுமையாக தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளும் மகாத்மாவை காண்பது மிக மிக அரிதாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் ஆன்மீக போதனை பெறுதல் என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.